சுதந்திர தினம் முடிந்ததற்கு பிறகு இந்தியா வரலாற்றை திருப்பி போடுகின்ற பல சட்டங்கள் கொண்டு வர இருப்பதாக தற்போது சந்தேகங்கள் எழுந்திருப்பதாக எதிர்க்கட்சிகளும் இங்கிருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முதல் படிக்கட்டாக ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவைகளை மோடியினுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் சொல்லியிருந்தார். அதை மூன்றாவது ஆட்சி காலத்தில் நடைமுறைக்கு கொண்டு வரவிருப்பதாகவும்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். சுதந்திர தினம் முடிந்துவிட்டது. இனிமேல் அதாவது பாஜகவினுடைய ஹனிமூன் ஒட்டுமொத்தமாக முடிந்துவிட்டது என்றே சொல்ல தோன்றுகிறது. சுதந்திர தினம் முடிந்ததற்கு பிறகு இந்தியா வரலாற்றை திருப்பி போடுகின்ற பல சட்டங்கள் கொண்டு வர இருப்பதாக தற்போது சந்தேகங்கள் எழுந்திருப்பதாக எதிர்க்கட்சிகளும் இங்கிருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முதல் படிக்கட்டாக ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவைகளை மோடியினுடைய இரண்டாவது ஆட்சி காலத்தில் சொல்லியிருந்தார். அதை மூன்றாவது ஆட்சி காலத்தில் நடைமுறைக்கு கொண்டு வரவிருப்பதாகவும் அனைத்து மாநிலங்களில் நடக்கக்கூடிய மாநில தேர்தலாகட்டும் அல்லது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய லோக்சபா தேர்தலாகட்டும் அனைத்தையுமே இவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற விதத்தில் நடத்தவிருப்பதாகவும் அந்த பில்லை பாஸ் செய்வதற்கான அடுத்த முயற்சிகளை எடுக்கப் போவதாகவும் நரேந்திர மோடியும் அவருடைய கூட்டாளிகளும் சேர்ந்து இதனை நடைமுறைக்கு கொண்டு வரவிருப்பதாக தற்போது செய்திகள் வலம் வந்த வண்ணம் உள்ளன. குறிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நடைமுறைக்கு சாத்தியமல்லாது. ஏனென்றால் லோக்சபா தேர்தல் வேண்டுமென்றால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கலாமே ஒழிய இங்கிருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களை ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையில் நடத்த முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் பாஜகவினுடைய வாதம் என்னவென்றால் இப்படி நடத்திவிட்டால் மிகப்பெரிய அளவில் செலவுகளை குறைக்கலாம் என்றும் தேர்தலின் போது ஏற்படுகின்ற பிரச்சனைகளை இப்படி குறைக்கலாம் என்றும் மோடியும் மோடியினுடைய அரசாங்கமும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்னவென்றால் ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்துவிட்டால் இங்கிருக்கக்கூடிய மாநில கட்சிகள் மீது இருக்கக்கூடிய அல்லது மாநில கட்சிகள் வைத்திருக்கக்கூடிய அந்தஸ்துகள் மிகப்பெரிய அளவில் குறைந்துவிடும். தேசிய அளவிலான தேர்தலை எதிர்கொள்வதும் மாநில அளவிலான தேர்தலை எதிர்கொள்வதும் இரண்டும் இரண்டாகும். ஆனால் இது ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற பெயர்களில் வந்துவிட்டால் இந்த மாநில கட்சிகள், அதாவது உள்கட்சிகள் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படையும். அவர்களுடைய சித்தாந்தத்தை மக்கள் உதறி தள்ளிவிடுவார்கள், தேசிய கட்சிகளுக்கு பின்னால் சென்று விடுவார்கள். இதைத்தான் குறிப்பாக பாஜகவும் எண்ணுகிறது. மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில உட்கட்சிகளை உதறி தள்ளிவிட்டு தேசிய கட்சிகளை மட்டுமே வைத்து தேர்தலை நடத்திவிடலாம் என்று கங்கணம் கட்டி இறங்கிதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவைகளை நடத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்று ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்று நடத்திவிட்டால் பல கோடி ரூபாயை ஊழல் செய்து தங்களுடைய கட்சியை மேலும் மேலும் தேர்தலுக்காக வளர்த்துக் கொள்ளலாம் என்பதும் மற்றொரு உரையாக இருக்கிறது. மேற்கு வங்கம் ஆகட்டும், ஜம்மு காஷ்மீர் ஆகட்டும், சில முக்கியமான மாநிலங்களில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லாமல் தேர்தல் நடத்தும் போதே பாதுகாப்பிற்கு போதுமான ஆட்கள் இல்லாமல் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதும், அங்கிருக்கக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உடைக்கப்படுவதும், அங்கே கலவரங்கள் நடக்கப்படுவதும் எல்லாம் நமக்கு தெரியும். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தப்பட்டால் மிகப்பெரிய கலவரங்கள், அதை எப்படி தடுக்கப் போகிறார்கள், பாதுகாப்புக்கு எத்தனை பேரை கொண்டு வரப்போகிறார்கள், தேர்தல் எப்படி ஒழுக்கமாக நடத்தப்படும், ஒழுங்குமுறை இல்லாமல் நடந்து விடுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கின்றன. தேர்தல் கமிஷன் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது அப்படிங்கிற கேள்விகள் எதிர்கட்சிகளிடம் கூட கேட்காமல் தற்போது எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிடம் கூட ஒரு வார்த்தை கூட கேட்காமல் இதற்கான அடுத்த கட்ட முடிவை இவர்கள் எடுத்தால் அது மிகப்பெரிய பிரச்சனைகள் தள்ள வேண்டியிருக்கும். ஏனென்றால் கடந்த 10 ஆண்டுகளாக எதிர்கட்சிகளை இல்லாமல் இவர்கள் பல பில்களை பாஸ் செய்ததெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் தற்போது மிக சக்தி வாய்ந்த எதிர்கட்சிகள் கூட்டணி கட்சியுடன் இருக்கிறது. அதனால் இந்த முறை எதிர்கட்சிகளுடைய ஆதரவு பெற்றால் மட்டும்தான் பல பில்களை பாஸ் செய்ய முடியும் என்பது நமக்கு தெரியும். அதனால்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை தற்போது modi குறுக்கு வழியில் வேறு விதமாக இதனை நடத்துவதற்கு பல திட்டங்களை ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறார். என்னவாக இருந்தாலும் பாஜக சொல்வது போன்று இது மிகப்பெரிய அளவிலான செலவை குறைக்கும் என்றாலும் பாதுகாப்பு முறையை கருதி ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவைகளை மாநில தேர்தல்களில் கொண்டு வர முடியாது என்றும், ஒட்டுமொத்தமாக லோக்சபா தேர்தலை ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தி முடித்தாலும் கூட மாநில தேர்தல்களை இதேபோன்று நடத்த முடியாது என்பது அரசியல் வல்லுநருடைய கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்கட்சிகளுடைய சம்மதத்துடன் இதை நிறைவேற்றுமா அல்லது தன்னிச்சையாக மீண்டும் பாசிச முறையில் இவர்கள் செயல்படுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.